வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்று உழைத்த ரத்தினம் ரத்தன் டாடா. ரத்தன் டாடா நம்மை விட்டு பிரிந்து ஒரு மாதம் ஆகிறது. அவர் நம்மிடையே இல்லாதது பரபரப்பான பெருநகரங்கள் முதல் சிறு கிராமங்கள் வரையில் சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களாலும் ஆழமாக உணரப்படுகிறது. அனுபவம் வாய்ந்த தொழிலதிபர்கள், வளர்ந்து வரும் தொழில் முனைவோர், ஊழியர்கள் உள்ளிட்டோர் அவரது மறைவுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கின்றனர். சுற்றுச்சூழலின் மீது ஆர்வம் கொண்டவர்களும் அடுத்தவருக்கு உதவுவதில் அர்ப்பணிப்புள்ளவர்களும் வருந்துகின்றார்கள். அவரது மறைவு நாடு முழுவதும் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ஆழமாக உணரப்படுகிறது. இளைஞர்களுக்கு ரத்தன் டாடா ஓர் உத்வேகம், கனவுகளை தொடர வேண்டும் என்பதை நினைவூட்டும் ஆளுமை, வெற்றி என்பது இரக்கம் மற்றும் பணிவுடன் இணைந்து இருக்க முடியும் என்பதை நினைவூட்டுபவர். அவரது தலைமையிலான டாடா குழுமம் உலக அளவில் புதிய உயரங்களுக்கு சென்ற போதிலும், அவர் தனது சாதனைகளை பணிவுடன் கருணையுடனும் எளிதாக ஏற்றுக்கொண்டார். மற்றவர்களின் கனவுகளுக்கு ஆதரவு அளிப்பது ரத்தன் டாடாவின் மிகவும் குறிப்பிடத்தக்க பண்புகளில் ஒன்றாகும். அண்மை ஆண்டுகளில் இந்தியாவின் ஸ்டார்ட் அப் சூழல் அமைப்புக்கு வழிகாட்டியாகவும், பல நம்பிக்கைக்குரிய முயற்சிகளில் முதலீடு செய்பவராகவும் அவர் அறியப்பட்டார். இளம் தொழில் முனைவோரின் நம்பிக்கைகளையும் விருப்பங்களையும் அவர் புரிந்து கொண்டார். இந்தியாவில் எதிர்காலத்தை வடிவமைக்கும் அவர்களின் திறனை அங்கீகரித்தார். இது புதிய கண்டுபிடிப்பு மற்றும் தொழில் முனைவு கலாச்சாரத்தை உருவாக்குவதிலும் முக்கிய பங்கு வகித்துள்ளது. இந்திய நிறுவனங்கள் உலக அரங்கில் முன்னுதாரணமிக்கவையாக மாற வேண்டும் என்று வலியுறுத்தினார். இந்த தொலைநோக்கு பார்வை உலகத்திற்கு ஒப்புமை உடையதாக இந்தியாவை உருவாக்க ஊக்கமளிக்கும் என்று நான் நம்புகிறேன். அவரது மகத்துவம் சக தொழிலாளர்கள், சக மனிதர்களுக்கு உதவுவதோடு மட்டும் நின்றுவிடவில்லை. அவரது கருணை அனைத்து உயிர்களுக்குமாக விரிவடைந்தது. விலங்குகள் மீதான அவரது ஆழ்ந்த அன்பு நன்கு அறியப்பட்டது. விலங்குகள் நலனை மையமாக கொண்ட ஒவ்வொரு முயற்சியையும் அவர் ஆதரித்தார். உண்மையான தலைமைத்துவம் என்பது ஒருவரின் சாதனைகளால் மட்டுமல்ல, மிகவும் பாதிக்கப்படக்கூடியவர்களாக கவனித்துக் கொள்ளும் ஒருவரின் திறனாலும் அளவிடப்படுகிறது என்பதை அவரது வாழ்க்கை நம் அனைவரும் நினைவூட்டுவதாக அமைந்தது. நெருக்கடியான காலங்களில் ரத்தன் டாடாவின் தேசபக்தி கோடிக்கணக்கான இந்தியர்களுக்கு பிரகாசமாக வழிகாட்டியது. 26/11 தீவிரவாத தாக்குதலுக்கு பின் மும்பையில் உள்ள புகழ்பெற்ற தாஜ் ஹோட்டலை அவர் மீண்டும் திறந்தார். இந்தியா ஒன்றுபட்டு நிற்கிறது, தீவிரவாதத்திற்கு அடிபணிய மறுக்கிறது என்று ஓர் அறைகூவலாக அது அமைந்தது. பல ஆண்டுகளாக அவரை மிக நெருக்கமாக அறிந்து கொள்ளும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. நாங்கள் குஜராத்தில் நெருக்கமாக பணியாற்றினோம். அங்கு அவர் விரிவான முதலீடுகளை செய்தார். சில வாரங்களுக்கு முன் ஸ்பெயின் அதிபர் பெட்ரோ சான்செஸுடன் நான் வதோதராவில் இருந்தேன். இந்தியாவில் C-295 ரக விமானங்களை தயாரிப்பதற்கான தொழிற்சாலை வளாகத்தை நாங்கள் கூட்டாகத் தொடங்கி வைத்தோம். ரத்தன் டாடா தான் இதற்கான பணிகளை தொடங்கினார். ஆனால் இந்நிகழ்ச்சியில் ரத்தன் டாடாவின் வருகை இல்லாதது பெரும் குறை என்பதை சொல்லத் தேவையில்லை. ரத்தன் டாடாவை கடிதங்களின் நாயகர் என்ற முறையில் நினைவு கூர்கிறேன். அரசு நிர்வாகம் குறித்து, அரசின் ஆதரவை பாராட்டி வாழ்த்து தெரிவிப்பது, தேர்தல் வெற்றிகளுக்குப் பின் வாழ்த்துக்களை அனுப்புவது என பல்வேறு விஷயங்கள் குறித்து அவர் அடிக்கடி எனக்கு கடிதம் எழுதுவார். நான் மத்திய அரசு பொறுப்புக்கு சென்ற பின்பும் எங்களின் உறவு தொடர்ந்தது. நமது தேசத்தை கட்டியெழுப்பும் முயற்சிகளில் அவர் ஓர் உறுதியான பங்குதாரராக இருந்தார். குறிப்பாக தூய்மை இந்தியா இயக்கத்திற்கு ரத்தன் டாடா அளித்த ஆதரவு என் இதயத்திற்கு நெருக்கமானது. இந்தியா 11 வின் முன்னேற்றத்திற்கு தூய்மை, சுகாதாரம், துப்புரவு ஆகியவை இன்றியமையாதது 4 என்பதை புரிந்து கொண்டு இதை வெகுஜன இயக்கத்திற்கு குரல் கொடுப்பவராக அவர் இருந்தார். அவரது இதயத்திற்கு நெருக்கமான மற்றொரு செயல் மருத்துவம். குறிப்பாக புற்றுநோய்க்கு எதிரான போராட்டம். 2 ஆண்டுகளுக்கு முன் அசாமில் பல்வேறு புற்றுநோய் மருத்துவமனைகளை நாங்கள் இணைந்து தொடங்கி வைத்ததை நினைவு கூர்கிறேன். அந்த நிகழ்வில் அவர் ஆற்றிய உரையில் தனது இறுதி ஆண்டுகளை மருத்துவத்திற்கு அர்ப்பணிக்க விரும்புவதாக திட்டவட்டமாக கூறியிருந்தார். புற்றுநோய் சிகிச்சையை குறைந்த செலவுடையதாக மாற்றுவதற்காக அவர் மேற்கொண்ட முயற்சிகள் மிக முக்கியமானவையாகும். இன்று அவரை நாம் நினைவு கூரும் போது அவர் கற்பனை செய்த சமூகத்தையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அந்த சமூகத்தில் வணிகம் நன்மைக்கான சக்தியாக செயல்பட முடியும். அந்த சமூகத்தில் ஒவ்வொரு தனிநபரின் திறனும் மதிப்பிற்குரியது. அந்த சமூகத்தில் முன்னேற்றம் என்பது மகிழ்ச்சியாலும் அளவிடப்படும். அவர் வளர்த்தெடுத்த கனவுகளின் வழியே அவர் எப்போதும் நம்முடன் இருப்பார். இந்தியாவை சிறந்த, கனிவான, நம்பிக்கையான இடமாக மாற்றியதற்காக தலைமுறைகள் அவருக்கு நன்றியுள்ளதாக இருக்கும்.